வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கோலம் பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருந்ததுங்க இந்த கோலம், ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுன்னு சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். அதில் ஈஸியான அழகான கோலங்கள் நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், பாருங்கள். அப்படி உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸ் அப்படிங்கிற இந்த மூணு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இதில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் எப்படி அழகாக வந்திருக்குதுன்னு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ரொம்ப ஈஸியான கோலம், அம்சமாக இருந்ததுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேங்க. உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனல், இந்த மூணு சேனலையுமே பாருங்கள். இதில் இருக்கிற வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த மூணு சேனலையுமே. ரொம்ப அழகாக இருந்ததுங்க இந்த கோலம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம், ஆனால் அம்சமாக இருந்ததுங்க. வாசல் பார்க்கும்போது லட்சணமாக இருந்தது. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் இந்த கோலம். இந்த கோலம் மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி ஈஸியான அழகான கோலங்கள் நிறைய கொடுத்துருக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.